சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2026 அதிமுக வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் இதுதான் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது என்னென்ன தொகுதி அப்படின்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலையொட்டி ஒன் இந்தியா தமிழ் சார்பில் எக்ஸ் ட்விட்டர் பக்கத்தில் ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருந்தது. 2026இல் இவர்தான் முதல்வர் என நீங்கள் நினைக்கும் தலைவர் யார் என்ற கேள்வியோடு நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் ஆச்சரியம் அளிக்க விதமாக எடப்பாடி பழனிசாமி முதல் இடம் பிடித்துள்ளார் அப்படின்னு தான் பார்க்கப்படுகிறதுங்க. அதிமுக வெற்றிக்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. ஆனால் இந்த தொகுதி தான் அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் சொல்ல முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா வாக்கெடுப்பில் அதாவது ஆச்சரியம் அளிக்கும் விதமாக எடப்பாடி பழனிசாமி முதல் இடம் பிடித்துள்ளார். விஜய் இரண்டாவது இடத்தையும் திமுக தலைவர் ஸ்டாலின் மூன்றாவது இடத்தையும் பிடித்திருக்கிறார். ஏறக்குறைய 82,000 பேர் இந்த வாக்கெடுப்பை பார்வையிட நிலையில் 29,000 பேர் வாக்களித்திருந்தார்கள். அதில் எடப்பாடி பழனிசாமிக்கு 40% பேர் ஆதரவு தெரிவித்திருக்காங்க. தமிழக அரசியலை பொறுத்தவரை அனைவரின் கவனமும் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கியே இருக்கிறது. திமுக, அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, நாம் தமிழர், புதிய வரவான தமிழக வெற்றி கழகம் என அனைவருமே தேர்தல் பணிகளை துவக்கிவிட்டார்கள். பொதுமக்கள் பார்வையிடாமல் இருந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தலை எப்படி இருக்க போகிறது என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. இதற்கிடையே மக்கள் என்ன ஓட்டத்தை தெரிவித்து கொள்ள ஆசைப்படுகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில தினங்களுக்கு முன்பே கூட நாளைக்கே தமிழகத்தில் தேர்தல் என்ற உங்கள் வாக்கு யாருக்கு என வாய்ப்பு கொடுத்தா யார் நீங்கள் ஜெயிக்க வைப்பீங்க? இந்த வாக்கெடுப்பு என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு நம்ம சுருக்கமாக பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 அதிமுக வெற்றி வாய்ப்புள்ள தொகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது திமுகங்க. முதல் இடம் பார்த்தீங்கன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக. திமுக வந்து அந்தந்த தொகுதிகளை அவர் வாரியாக பயங்கரமாக செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். இரண்டாவது தவெக. தவெக கண்டிப்பாக மெஜாரிட்டி இருக்கக்கூடிய கட்சி தான் அது. ஆனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களும் தாவேக்காவுடைய தொகுதிகள் வந்து ஒன்றொன்றும் நல்லா சூடு பிடித்திருக்குங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். வழக்கமாக எக்ஸில் திமுகவுக்கு எப்போதுமே ஆதரவு அதிமுகவே இருக்கும். ஆனால் ஆச்சரியப்படாத வகையில் இந்த கணக்கெடுப்பில் அதிமுகவுக்கு அதிக ஆதரவு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிமுகவாக இருந்தாலும் சரி, அதாவது எந்த ஒரு சோழாக இருந்தாலும் அதிமுக தொகுதிகள் வெற்றிக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தாங்க சொல்ல வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான சொல் மாறுது அப்படின்னு. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.